இந்த பாருப்பா, எனக்கு இந்த ரெண்டு துணி பிடிச்சிருக்கு, எவ்வளவு சொல்ற?
மொத்தம் எல்லாம் சேர்த்து எட்நூறு ரூபா வருதுங்கக்கா.
அதெல்லாம் முடியாது, எழுநூறு ரூபா. இந்த கசகசனால பேச வேண்டாம்.
அக்கா அக்கா கட்டுப்படி ஆகாதுங்கக்கா, நானும் ஊர் ஊரா போய் விற்கிறவங்கக்கா.
அதெல்லாம் முடியாது, எழுநூறு ரூபா.
அக்கா என் வீட்டு குழந்தைகளும் சாப்பிடணும்க்கா, இப்படி கட்டுப்படி ஆகாம நான் எப்படிக்கா விற்கிறது?
சரி, ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறேன். இதுக்கு மேல ஒரு பைசா என்னால சேர்த்தி தர முடியாது.
ஐயோ அக்கா, அசலே எழுநூத்தி ஐம்பது ரூபா வருதுங்கக்கா, நூறு ஐம்பது ரூபா சேர்த்து எட்நூறு ரூபாய் கொடுங்கக்கா.
இந்த ரேட்னா கொடுத்துட்டு போ, இல்லைன்னா உன் துணியும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், இந்த எடுத்துட்டு போ.
சரிங்கக்கா, காலையில முத வியாபாரம், அசல் வந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கங்கக்கா.
சரி, எல்லாம் பேக் பண்ணு, நான் பணத்தை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
இந்தாப்பா பணம்.
சரிங்கக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா.
ஆ, ஒரு நிமிஷம் இரு. இந்தாப்பா, இதுல ஸ்வீட் ஒரு கிலோ மிச்சர் ஒரு கிலோ இருக்கு. உன் குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடு, அவங்க சாப்பிட்டோம்.
ஐயோ, இதுக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லைங்கக்கா.
இது காசுக்கு இல்லப்பா, உன் குழந்தைகளுக்கு கொண்டு போய் கொடு, அவங்க சாப்பிட்டோம்.
என்னங்கக்கா உங்களை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு மணி நேரம் நீங்க எங்கிட்ட சண்டை போட்டீங்க. ஆனா ஸ்வீட்டு காரம்னு ஐநூறு ரூபாய்க்கு எனக்கு கொடுக்குறீங்களேங்கக்கா என் குழந்தைக்கு கொடுக்க சொல்லி.
ஹம், எப்பவுமே வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாதுப்பா, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாது. ஏப்பா இதுக்கு கண் கலங்குற?
இல்லைங்கக்கா, இந்த மாதிரி நான் ரோட்ல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு முப்பது ரூபாய்க்கு தக்காளி சாப்பாடு வாங்கி அந்த எனக்கு கொடுத்துட்டு நாலஞ்சு போட்டோ எடுப்பாங்க அதை கொடுக்குற மாதிரி. அதுக்கப்புறம் நான் போற பக்கம் எல்லாம் சில பேரு, ஏப்பா நீ சாப்பாடு கூட வழி இல்லாம இருக்கியா அப்படின்னு என்ன பரிதாபத்தோட கேட்பாங்க. ஆனா நான் இப்படி உழைக்கிறேங்கிறத யாருமே பாக்குறது இல்லைங்கக்கா.
ஹம், அவங்க எல்லாம் முப்பது ரூபாய்க்கு உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போட்டோ எடுத்து முந்நூறு ரூபாய் சம்பாதிப்பாங்கப்பா. ஆனா அந்த போட்டோ இந்த சமுதாய பார்வையில உன்ன மாதிரி உழைக்கிறவங்களையும் பிச்சைக்காரனா காட்டுது இல்ல? அதுதான் எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது, வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாது.
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு.